உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரிவேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரிவேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. என்னையாளும் ஆண்டவனே எழிலேலவா, என்னையாளும் ஆண்டவனே எழிலேலவா, எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா, எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமோ பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உன்னையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உன்னையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா, முருகா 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 முருகா.
முருகா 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 பூஜை பண்றியா?
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. தெலுங்கபுரட்சியுமே ஆட்சி புரிகின்ற கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் மக்களாக பிறந்திருக்கிறோம். 7 பெண் மக்கள் என்பதால் 7 பேருக்கும் 7 பேர் வைத்தால் எங்களுக்குள் வம்பு வழக்கு வந்துவிடும் என்ற காரணத்தினால் எங்க அப்பா ஒரே பெயராக தெலுங்கா என பெயர் சூட்டி நாளொரு மேனியும் பொழுதும் நம்ம பார்த்து வருகிறார்கள். யாருக்கு இந்த பாக்கியம்? 1 2 3 குழந்தைகள் பிறந்தது போல் காதில் கேட்டிருப்போம். ஆனா ஒரே பிரசவத்தில் 7 பெண் மகளாக பிறந்த காரணத்தினால் ஊர் மக்கள் பார்த்து விட்டால் கண் திருஷ்டி பட்டுவிடும், நோய் நொடி வந்துவிடும் என்று சொல்லி எங்க அப்பா எங்க அரண்மனையில் யாருக்கும் தெரியாமல் பாதுகாத்துட்டு வருகிறார். இருந்த போதிலும் யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய குழந்தைகளை பாதுகாத்தாலும் கூட ஓடியாடி விளையாடுவதற்கு நந்தவனம் அமைச்சு கொடுத்திருக்கிறார். இருந்த போதிலும் இந்த ஊர் மக்களை பார்த்ததிலும் இங்க வந்து நினைச்சா மிகவும் சந்தோஷமா இருக்கு. உண்மையில குறிப்பிட்ட மைக் செட்காரங்களுக்கு உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிட்டோம். அப்படி இருந்த போதிலும் யூடியூப் சேனல் உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டாலும் கூட என்ன அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. எல்லாம் யோசனையில உட்காந்துருக்கீங்களா? யாரு என்ன எப்படி என்ன இருக்காங்க இல்லையான்னா அப்படிங்கிற யோசனை இருந்தாலும் இந்த ஊர் மக்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கதை பேணி தொடங்குவோம். ஏலேலும் குயிலே அடியேலேலும் குயிலே, மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன். நன்றி என்ன ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலம் குயிலே அடியேலேலம் குயிலே, மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன். நன்றி என்ன ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலம் குயிலே அடியேலேலம் குயிலே, மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன்.
சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும். சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசு பால் வார்க்கும். சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும். சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசு பால் வார்க்கும். சங்கீதம் தான் இல்லை என்றால் வாழ்வு ஒரு வாழ்வல்ல. தண்ணீர் மண்ணி இல்லை என்றால் ஆறு என்ற பேரல்ல. நாதம் ஒன்று இல்லை என்றால் நான் என்று நான் அல்ல. ஏலேலம் குயிலே அடியேலேலம் குயிலே, மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன். ஓடை ஒன்று பாடி செல்லும் கங்கை கரை கேட்கத்தான், மேகமலை பாட்டு பாடும் பூமி நின்று கேட்கத்தான். ஓடை ஒன்று பாடி செல்லும் கங்கை கரை கேட்கத்தான், மேகமலை பாட்டு பாடும் பூமி நின்று கேட்கத்தான். தென்றல் ஒன்று பாடி செல்லும் செடி கொடி கேட்கத்தான், சின்ன குயில் பாட வந்து ஏழை மக்கள் கேட்கத்தான். சங்கீதமோ சந்தோஷமோ எல்லோரும் வாழத்தான்.
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே.
மேடை அவர் கொடுத்தா நான் பாடல் பாடுகிறேன். நன்றி என்று ஏனோ விடுவேன் கண்களை மூடுகிறேன். நான் மண்ணில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா.
லா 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 லா. அப்படி 7 பெண் மக்களாக பிறந்தாலும் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே இருக்க வேண்டும் என்று அப்பா சொல்லியிருக்கிறார். இந்த போதிலும் சந்தோஷம் மட்டும் இருந்தால் நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காது. இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்திருக்க வேண்டும். ஆகவே 7 பேர் அக்கா தங்கச்சி எப்போதுமே ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒற்றுமை இருந்தால் அப்பா சொல் பேச்சை மீறக்கூடாது என்பதற்காக நாங்கள் ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு அவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்க மனசுல எப்படியாப்பட்ட ஆசைகள் இருக்கு தெரியுமா? குயில் பாட்டு வந்தது இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனந்தானே. இன்று வந்த சொந்தம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம், இனி என்ன ராகம். குயில் பாட்டு வந்ததன இளமானே, அதை கேட்டேகோ செல்வதிங்கே மனதானே. இன்று வந்த சொந்தம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உன்னாகும், இனி ராகம். குயில் பாட்டு வந்ததன இளமானே, அதை கேட்டேகோ செல்வதுகே மனதானே. கட்டி முகம் கொண்டாட கெட்டி மனம் திண்டாட அன்னை என்னை நெஞ்ச சுமந்தே. ஓஹோ, புத்தம்போது சென்றாடி நெற்றி சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுத்தே. ஓஹோ, மன்னவன போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகைப்பூ கட்டி விரித்தே. உத்தரவு போடு தேரவே முத்திரகை பெட்டகத்தை முந்தி தீருவே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. கோயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டேகோ செல்வதுக்கே மனதானே. காலம் வேண்டி போகாத வந்த இன்ப வேண்டாத இன்று வரை என்னை இருந்தே. ஓஹோ, பிள்ளை கண்ணாராசாவி மெல்லை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. ஓஹோ, இன்ப வீட்டில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்த்தே. அற்புதத்து கற்பகத்தை போலிடே அற்புதங்கள் செய்யும் என்று செய்து முடிப்பே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் கீதம் பாடுதே வாசல் தேடுதே கோயில் பாட்டேகோ வந்ததன இளமானே. எதை கேட்டேகோ செல்லுதிங்கே மனந்தானே. இன்று வந்த சொந்தம் என்னவோ அது கண்டு கண்டு இன்பம் பொங்குவோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் இனி என்ன ராகம். குயில் பாட்டேகோ வந்ததன இளமானே. அதை கேட்டேகோ செல்லுதிங்கே மனந்தானே. அப்படி இருந்த போதிலும் நன்றி நன்றி. அப்படி இருந்துட்டாலும் கூடங்க இன்னைக்கு 7 பேர் அக்கா தங்கச்சியில எப்போதுமே 5 பேர் அரண்மனைக்கு வெளியேற வரமாட்டாளுங்க. காரணம் என்னன்னா அப்பா யாருக்கும் தெரியாமல், அதாவது சொல்லியிருக்காங்க, கல் அடிக்க கூட ஒதுங்கி நின்னரலாமா, ஆனா அந்த பார்வையாகப்பட்டது அவ்வளவு காந்த விஷம் இருக்குதான். இப்படி 7 பொம்பளை பிள்ளைங்களா நினைச்சிட்டாலே எங்களுக்கு காய்ச்சல் வந்துருமா. ஆகவே அப்பா சொல் பேச்சை கேட்டுட்டு 5 பேர் வெளியேறியே வரமாட்டாளுங்க. ஏன்னா அப்பா சொல் பேச்சை கேட்கல என்ன நினைப்பாங்க, ஏன்டா அந்த பிள்ளையில பெத்தோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றிடும். அதனால இருந்துட்டாலும் கூட நாங்க எதுக்காக அப்பா சொல் பேச்சை கேட்காம இல்ல, அப்பா நந்தவனம் அமைச்சு கொடுத்திருக்கிறார், அதுல விளையாடணும். ஆனா ஓடக்கூடிய வயசுல ஓடியாடணும், உட்காந்து பாக்குற வயசுல உட்காந்து பார்க்கணும், விளையாடக்கூடிய வயசுல விளையாடணும். காலத்தை நேரத்தை வீணாக்காம அவங்களாம நான் இல்லாம நான் இல்லாம அவங்க இல்ல அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் அவங்கள நினைக்கும் போது நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ என்ன நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ நின்று நான் பாட வேறேது கீர்த்தனம். உலக ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, உனது ராக விலையே இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ நின்று நான் பாட வேறது கீர்த்தனம். உலக ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, உனது ராக இல்லையோ, இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாசம் வந்ததே உன்னை கண்ட நாளே, காதல் என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். இந்த நாவல் கூடுமோ உந்தன் பாத பூஜையில், இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். வண்ணம் நீ எண்ணம் நீ எங்கும் நீ அங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரில் வாழ்வோம் உள்ளந்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் வேத வெள்ளமும் வாரி தந்த தேவி, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்த தேவி. வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞான வெள்ளி தேவி, வெள்ளை தாமரை பூவிலே ஆடும் செல்வியே நீ. எந்த வாக்கு மேடையில் என்று ஆடும் வாணியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். இது உலக ராகம் இதுவோ, இது உதயமாகி வருதோ, உனது ராகம் இல்லையோ, இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். அப்படி இருந்துட்டாலும் இன்றைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஆகவே நந்தவனம் செல்ல வேண்டும். நந்தவனம் செல்லணும்னு யார் வரணும்? என் அக்கா தங்கச்சி வரைய ரொம்ப எதிர்பார்க்கிறேன். ஆனா என்னுடைய நினைப்பு கொஞ்சமாவது அவங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்படியா? அப்படி இருக்கும்போது அவங்களையும் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்ல, என்னடா அக்கா முன்னாடி போனாலே என்ன செய்வா ஏது செய்வா, நம்ம சேர்ந்து விளையாடுமே, அப்பா என்ன சிறிது நேரம் மட்டும்தான் விளையாட சொல்லியிருக்கிறார், அது யாருக்கும் தெரியாம நேரத்தை பயன்படுத்தணுமா இல்லையா? அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஒரு தூது விட்டு ஓடிடுமா? மல்லிகையே மல்லிகையே தோதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டு நான் சிறு நூலாகினே, தேயாமலே திரை போலாகிறே, தாங்காது இது தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தோதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறே, தேயாமலே திரை போலாகிறே, தாங்காது இது தாங்காது.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
சந்திரனும் தொட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே, சந்திரனும் தொட்டது அங்கே, சந்தனமும் போனது எங்கே, ஒத்தையிலே நிற்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே, ஒத்தையிலே நிற்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே, மணி குயில் பாடும் குரல் கேட்டு வருவாயா, தனிமையில் ஒன்று இங்கு கேட்டால் வருவாயா, மீண்டும் மீண்டும் நீ இதை கேட்கும் காரமா,
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் இத்தனை தொல்லை, என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் இத்தனை தொல்லை, செம்பவனம் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை, செம்பவனம் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை, கனவுகள் போல கண்ணில் நீயே வரும் நேரம், கனவிலும் பாலும் இன்பத்தேனும் கலந்தோடும். ஆடி மாதத்தான் வந்து ஆசை கூடுதே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நூல் கொண்டுதான் சிறு நூலாகினே, தேயாமலே திரை போலாகினே. தாங்காதே இது தாங்காதே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. சந்தனா மணக்குதா? அதுல அப்படி ஒரு வாசம் வீசுகிறது போல் இருக்கிறது. நந்தவனத்தில் ஒரு நறுமணம் வாசம். அது எதுக்கு கேக்குறீங்க? ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு நறுமணம் இருக்குது. அதனால என்ன செய்வோம்? ஆமா, சந்தனம்னா அது அதோட தன்மை அப்படி இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம்? கொஞ்சம் கூட நினைப்பு இல்லாம இருக்கிறவரே. பாடல் ஒன்றே ராகம் ஒன்றே சேரும்போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்று. பாடல் ஒன்றே ராகம் ஒன்றே சேரும்போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். பாடல் ஒன்றே ராகம் ஒன்றே. மின்னல் உணர்ந்த பெண்ணை என்னை தாக்கும் ஆயுதம். மின்னல் உணர்ந்த பெண்ணை என்னை தாக்கும் ஆயுதம். மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் கூந்தலால் போகும். மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் இளஞ்சோடி கிளியே முள்ளந்தவிலே தேனில் ஆடும் திராட்சை நீ. பாடல் ஒன்று ராகம் ஒன்று. தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் பாதையில், தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் பாதையில், தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் சாலையில், தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் சாலையில், ஒரு காதல் தீபம் உந்தன் நெஞ்சில் ஆடும் தேனினானே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நேரும் நிகழ்ந்த நேரும் விதி போடும் ஓவியம், நேரும் நிகழ்ந்த நேரும் விதி போடும் ஓவியம், ஓரம் நெஞ்சினோரம் சுவையாகும் காவியம், ஓரம் நெஞ்சினோரம் சுவையாகும் காவியம், இளம் காதல் ராகம் கண்ணனா உந்தன் நெஞ்சில் ஆடும் மாலை நான். பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும்போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்று. பாடல் ஒன்று ராகம் ஒன்று.